என் பேர் மாலா. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார் டிரைவரு. நாங்கள் வந்து இந்த சாலையோர வியாபாரத்தில் தான் நாங்கள் வியாபாரம் பார்க்குறோம். எங்களுக்கு வந்து பிள்ளைங்க இருக்கிறனால எங்களுக்கு வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு இது கிடையாது. இந்த தொழிலை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வருமானங்கிறது வந்து என்றைக்கு ஆன்லைன் இது வந்ததோ அதுலேருந்து எங்களுக்கு வருமானமே கிடையாது. ஏதோ வரதை வச்சு நாங்கள் அன்னாடு சம்பளத்துக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருக்க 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 எங்கள் வருமானம்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டு தான் வருது. ஒரு நாளைக்கு எங்களுக்கு சம்பளம் பார்க்கறது கூட எங்கள் தட்டு தருமாறி தாங்கி அப்படி இது பண்ணி வெயிலுக்கு மழைக்கு உக்காந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த வருமானத்தையுமே நாங்கள் சமாளித்து நாங்கள் கடன் அடைக்கிறது, இது பண்ணுறது, எங்கள் வீட்டு சூழ்நிலை, எங்கள் இது பண்ணுறது எல்லாமே ஒரு வீட்டில் இன்றைக்கி 2 பேர் தான் இது பண்ண முடியும்.
8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் வேண்டும் என்ற கோரிக்கையின் விளைவாக உலகம் முழுவதும் உழைப்பாளர் தினம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய சூழலில் இன்றைய நவீன பொருளாதார கொள்கையின் பல்வேறு தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இந்தியா முழுவதும் ஒவ்வொரு நாளும் 10 மில்லியனுக்கும் அதிகமான சாலையோர வியாபாரிகள் நடைபாதைகளிலும் தெருமூலைகளிலும் வியாபாரம் செய்து வருகின்றனர். நவீன பொருளாதார கொள்கையும் புதிய திட்டங்களும் தெருவோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடுகிறது. எப்போதும் பரபரப்பாக இருக்கும் தமிழகத்தின் தூங்கா நகரம் என கூறப்படும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாக சுற்றுப்புறத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட சாலையோர வியாபார கடைகள் அமைந்துள்ளன. 2014ஆம் ஆண்டில் சாலையோர வியாபாரிகளுக்கான சட்டம் அவர்களுக்கு உரிமையை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு இருந்தாலும் அதை மாநிலம் முழுவதும் அமலாக்குவதில் பல சிக்கல்கள் உள்ளது. ஸ்மார்ட் சிட்டி நகர வளர்ச்சி என்கிற பெயரில் அன்றாட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் சூழலை உருவாக்கியுள்ளது. சாலையோர வியாபாரிகள் சந்திக்கும் பிரச்சனைகள் என்ன என்பதை விரிவாக பார்ப்போம்.
நான் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து ரெண்டாவது மூணாவது தலைமுறையாக இருக்கோம். மூணாவது தலைமுறையாக இருந்து இந்த பஜாரில் வியாபாரம் பார்க்குறோம். மதுரையினுடைய முதல் கடைவீதி, அதாவது எழுகடல் தெருன்னு இதுக்கு பேர். இந்த இடத்துல நாங்கள் ஒரு 10-20 பேர் வியாபாரம் பார்க்குறோம். தலைமுறை கடந்தவங்க தான் எல்லாருமே இருக்கோம். மயங்க பேரங்க அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்து வியாபாரம் பார்க்குறோம். எல்லாரும் 2000 3000 வாடகை வீட்டில் குடியிருந்துக்கிட்டு இந்த மாதிரி சிரமப்படக்கூடிய குடும்பங்கள் தான் இதில் பஜாரில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். எங்களுக்கு வந்து எந்த விதமான வாழ்வாதாரமும் வேறு இல்லை. இதை விட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அதுக்கான வாழ்வாதாரத்துக்கான இடம் இல்லை, ஜனத்தொகை கூடக்கூடிய இடம் கிடையாது. இது வந்து அந்த காலத்துல இருந்து முதல் கடைவீதிங்கிறதுனால இங்கே வந்து கிராம மக்கள் நிறைய பேர் இங்கே வருவாங்க. கிராம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு தான் இந்த பஜார். அப்படி அந்த பஜார் அப்படி இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக பாதுகாக்கப்படணும்னு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறோம்.
பிள்ளை குட்டிகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு வாடகை வீடு தான் இருக்கோம். வாடகையும் கொடுக்க முடியாத நிலைமையா இருக்குது. வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி வட்டியாக தான் கொடுக்குறோம். ஒரு லோன் போடுறேன்னு சொன்னாங்கன்னா லோன் போட்டு கொடுக்க மாட்றாங்க. லோன் போட்டால் மாநகராட்சி போனால் அங்கே போன்றாங்க, அங்கே இருந்தால் இங்கே போன்றாங்க. மாநகராட்சியிலேருந்து லோனும் போட்டு கொடுக்க மாட்றாங்க. தரேன்னு சொல்லி அதான் செய்கிறேன்றாங்க, அதுவும் செய்ய மாட்றாங்க.
எவ்வளவுதான் வாழ்க்கையில தான் கஷ்டத்தை கூட முன்னேற்றத்தை வர முடியாது, கஷ்டத்தை தான் அனுபவிக்க வேண்டியா இருக்குது. எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு நல்ல நடவடிக்கையோ நல்லதோ எதுவுமே மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நாங்களாம் கஷ்டப்பட்டு இன்னும் கஷ்டத்துல இருந்து நான் முன்னேற முடியாமல் இருக்கோம். எங்களுக்கெல்லாம் யாருமே இல்லை. நாங்களாம் ஒரு அனாதை மாதிரி தான் இருக்கோம். எந்த முன்னேற்றம் கிடையாது. எவ்வளவோ வறுமையில் வாழ்ந்து இன்னமும் கொடுமையில தான் இருக்கோம். வறுமையிலும் வாழ்கிறோம், கொடுமையிலையும் வாழ்கிறோம். அதுக்கு மேலே மாநகராட்சி, அதுக்கு மேலே ரொம்ப, அதுக்கு மேலே வந்து போலீஸ்காரங்க அங்கிட்டு போய் இங்கிட்டு போயின்னு விரட்டுறது. இத்தனையும் தாண்டி நாங்கள் வாழ்கிறோம். அன்றாடு பாடுபட்டு 10 ரூபா சம்பாரிச்சா 100 ரூபா செலவாகும். எங்களுக்கு விலைவாசி உயர்வு, அதை காட்டி எங்கள் விலைவாசியை கண்டிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதனால் எங்களுக்கு அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல தீர்வும் நல்ல நடவடிக்கையும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் அமைச்சு கொடுக்கணும்.
ஆனக்காரங்க எல்லாரும் நாங்கள் 8 பேர் இங்கே இருக்கோம். ஊர் விட்டு ஊர் வந்து பொழைக்கிறோம். இங்கே தான் வந்து பொழைக்கிறோம், இங்கே தான் தங்கியிருக்கோம். வீடு வாடகை பிடிச்சிருக்கோம். இங்கேருந்து பொருள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்போம். 30 வருஷமாக இங்கேயே தான் இருக்கோம். இந்த தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு பார்பர் அவங்க அதிகமாக வருவாங்க. அவங்கள வச்சு தான் இங்கே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வேலை. மற்ற நாள்லாம் 400 500 சம்பாதிப்போம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை நல்லா வேலை வரும் எங்களுக்கு. அவங்க வந்து கடை அடைப்பு அன்னைக்கு பார்பர்லாம் வருவாங்க. கத்திகள் விற்கும், ஹோட்டல்காரங்க வந்து வாங்குவாங்க. ஒரு கத்தி 30 ரூபா 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவோம். 10 ரூபா 20 ரூபா லாபம் வச்சு விற்போம். இதுதான் எங்களுக்கு மூலதனம். இந்த வியாபாரம் இல்லைன்னா எங்களுக்கு பொழப்பு இல்லை. இந்த விட்டு எங்களுக்கு வேறு வெளியே வேலை தெரியாது. இதுதான் எங்கள் பொழப்பு. இதே தான் விட்டு தான் நாங்கள் 550 கிலோமீட்டர் ஆந்திராவிலேருந்து இங்கே பொழப்பு தேடி வந்திருக்கோம். இது விட்டுட்டோம்னா எங்களுக்கு பொழப்பு இல்லை, வேறு மூலதனமே இல்லை, விவசாயம் இடம் இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, எதுவும் இல்லை. ஆந்திராலையும் வாடகை வீடு தான், இங்கேயும் வாடகை வீடு தான். அங்கேருந்து இங்கே வந்துடுறோன்னா இதை விட்டுட்டா வேறு வேலை இல்லை, பொழப்பும் இல்லை, வேலையும் இல்லை.
பஸ்ஸு நடக்கிறது எல்லாமே நாங்கள் அது வந்து இதுக்காக வீடியோக்காக பேசுகிறோம், மைக்காக பேசுகிறோம், அதெல்லாம் கிடையாது. எங்கள் நடக்கிற சூழ்நிலை தான். ஒவ்வொரு வியாபாரக்காரங்களையும் நீங்கள் கேட்டிங்கனாலுமே அதைத்தான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே இதில் பாதிச்சிருக்காங்க. இதில் பாதி கடைக்காரங்களும் சேர்ந்து தான் பாதிச்சிருக்கிறாங்க. போலீஸ் வந்து எங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட்டு சொல்லியிருப்பாங்க, அதனால எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. நாங்கள் அவங்களையெல்லாம் எந்த குறையும் சொல்றது இல்லை. நாங்கள் அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கறதுனால எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் அவங்க பேச்சை மீறி நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் செஞ்சாகணும். ஏன்னா அவங்களுக்கு மேலதிகாரி சொல்லியிருக்காங்க, அதனால அவங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி இடத்த குறுக்கிக்கோங்க அப்படின்னா நாங்கள் குறுக்கித்தான் ஆகணும். இது இல்லாமல் நீங்கள் எடுக்கணும்னாலும் நாங்கள் எடுத்து தான் ஆகணும். எங்களுக்கு என்ன, நாங்கள் ரொம்பலாம் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு அன்னாடு பொழைக்கிறதுக்கு ஒரு இது கொடுத்தாங்கன்னா போதும். எங்களுக்கு வேற எதுவுமே நாங்கள் கேட்கல. எங்களுக்கு இவ்வளோ பெருசு கொடுங்க அவ்வளோ பெருசு கொடுங்கன்னுலாம் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு இருக்கிற இடம் நிரந்தரமாக கொடுத்தாங்கனாலே எங்களுக்கு அதுவே போதும்.
எங்களை வந்து இதில் இங்கேருந்து அப்புறப்படுத்தணுங்கிறாங்க.
எங்களை அப்புறப்படுத்துறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் போகிறோம், அது ஒன்று எங்களுக்கு ஒன்றும் எங்கள் வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்குல்ல, நாங்கள் வாழணும். வங்கியில் லோன் வாங்கியிருக்கோம், அந்த லோனை நாங்கள் கட்டணும், எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், நாங்கள் சாப்பிடணும். இவ்வளவு பிரச்சனைகளும் அதில் இருக்குது. இந்த பிரச்சனைகளை பூரா நாங்கள் வந்து இதை விட்டுட்டு எங்களை விரட்டி விட்டா விரட்டினாலும் நாங்கள் எங்கே போவோம்? அப்போ இந்த அரசாங்கம் எங்களுக்கான வேலைகளை எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். ஏன்னா ஒரு அரசாங்கம் இருக்கிறது வந்து மக்களுடைய ஏழை மக்களோட பாதுகாக்கக்கூடியதான் ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கம் எங்களை பாதுகாக்கணும். அந்த இது மூலமாக நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறது, இந்த ஏழையாக இருக்கக்கூடிய எங்களை அரசு பாதுகாக்கணும். நாங்கள் எங்களை விரட்டி விட்டீங்கன்னா நாங்கள் எங்கேயுமே போகிறதுக்கு வழி இல்லை. நாங்கள் வந்து இதை விட்டாச்சுன்னா எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எந்த வழியும் கிடையாது. ஆக எங்களை இந்த இடத்துல இருந்து வியாபாரம் பார்க்குறதுக்கு, ரெண்டாவது நாங்கள் வியாபாரம் பார்க்குறதுங்கிறத விட வெயிலுக்கும் மழையிலையும் கிடந்து நாங்கள் கஷ்டப்படுறோம். ரெண்டாவது கிராம மக்களுக்கு சலுகையான விலையில நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
மாலா, ஜஹாங்கீர், சந்தானம், காதர் ஷெரீப் இவர்களைப் போல பலரின் வாழ்வாதாரம் இந்த சாலையோர வியாபாரத்தை நம்பிதான் உள்ளது. இது தொடர்பாக மதுரை நகர் சாலையோர மற்றும் மார்க்கெட் விற்பனையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தியாவு கூறுவதை பார்ப்போம்.
அதாவது சாலையோர வியாபாரிகளுக்கு வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அடிப்படையில் மத்திய அரசு 2014, அதாவது அந்த சட்டத்தின் பேர் வந்து தெருவோர வியாபாரிகளை பாதுகாத்தல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம். அடுத்து 2015 தமிழ்நாடு சர்க்கார் ஒரு ஜிஓ என்பதை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இது ரெண்டும் வந்து சாலையோர வியாபாரிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்துல 2014 சட்டத்துல முதல் அத்தியாயத்திலே என்ன அவங்க மென்ஷன் பண்றாங்கன்னா, ஒரு சாலையோர வியாபாரியை அதனுடைய வெண்டிங் கமிட்டி, அதாவது நகர்ப்புற வியாபாரிகளுக்கான அந்த குழு முடிவு பண்ணாமல் சாலையோர வியாபாரியை மாற்று இடம் கொடுப்பதோ அல்லது வெளியேற்றுவதோ கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்துல சொல்றாங்க. அப்ப அந்த வெண்டிங் கமிட்டிக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்கு. ஆனா இந்த அதிகாரத்தை வந்து அந்த வெண்டிங் கமிட்டிக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், அதே மாதிரி சட்டத்துல இருக்கக்கூடிய சரத்துகளை தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி அதிகாரிகளோ காவல்துறையோ அதை வந்து மதிக்கிறது இல்லை. காவல்துறை வந்து அவங்க அவங்க சட்டத்தை தான் அவங்க சொல்றாங்களோ ஒழிச்சு இந்த மதுரை இந்த சாலையோர வியாபாரிகளுக்கான அந்த சட்டத்தை அவங்க மதிக்கிறது இல்லை. சாலையோர வியாபாரிகளை அப்புறப்படுத்துறாங்க. அதே மாதிரி அந்த சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, குறிப்பா ஒரு சாலையோர வியாபாரிகளை அரசுக்கு தேவைப்படுதோ அல்லது போக்குவரத்துக்கோ பொதுமக்களுக்கோ வந்து இடைஞ்சலாக இருந்தால் கூட ஒரு சாலையோர வியாபாரிகளை வந்து அப்புறப்படுத்தணும்னா ஒரு 30 நாளைக்கு முன்பாக அவங்களுக்கு வந்து எழுத்து மூலியமா தகவல் சொல்லணும் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த சட்ட சரத்தை யாருமே அதை அமுல்படுத்துறது.
இந்த வெண்டிங் கமிட்டியில முடிவு பண்ணி மாற்று இடம் கொடுத்தா கூட அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்களுடைய வருமானம் என்ன வருதோ அந்த வருமானத்துக்கு குறையாத அளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து இடத்த வந்து முடிவு பண்ணி கொடுக்கணும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்த முடிவு பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து திசை திருப்பக்கூடாது. அப்போ இந்த தெருவோர வியாபாரிகள் என்பது இந்தியாவில் உள்ள நகர்ப்புற ஏழைகள் அப்படின்னு தான் அந்த சட்டத்தில் குறிப்பிடுறாங்க. இப்போ நகர்ப்புற ஏழைகளாக இருக்கக்கூடிய அந்த சாலையோர வியாபாரிகளை, தெருவோர வியாபாரிகளை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது, பொறுப்பு என்பது மாநகராட்சி மற்றும் நகராட்சி மற்றும் பேரூராட்சி அந்த உள்ளாட்சித்துறைக்கு தான் அதனுடைய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தா கூட அந்த வெண்டிங் கமிட்டின்னு வரும்போது அப்போ காவல்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் இவங்க எல்லாரும் வரும்போது அதை முடிவு பண்ணி அவங்க சொல்லணும். அப்படி முடிவு பண்ணி சொல்லலைன்னா அவங்களுடைய அந்த முடிவை வந்து மீறும் அளவுக்கு அது போகும். இன்னொன்று வந்து இந்த வெண்டிங் கமிட்டியில் என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் சாலை ஓர வியாபாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 6 பேருனுடைய கருத்து உட்பட்டு இருந்தால் தான் அதை அமுல்படுத்த முடியும் அப்படின்னு அந்த சட்டத்தில் இருக்கு. இந்த சட்டத்தை ஒட்டி தான் நாங்கள் மதுரையில் வந்து மதுரை மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட வந்து இந்த 2014 சட்டம் சாலை ஓர வியாபாரிகளுக்காக உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தை வச்சு நீங்கள் யாரும் யாரையும் அப்புறப்படுத்தக்கூடாது, அவங்க ஏற்கனவே வாழ்வாதாரத்தில் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வண்ணம் அவங்க வந்து ஏற்கனவே வியாபாரம் பார்த்த இடத்துல வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மாநகராட்சியிலேருந்து சில உத்தரவுகளை வந்து நாங்கள் 2015லேருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ கூட சமீபத்தில் மதுரை பைபாஸ் ரோடு, அதே மாதிரி பெரியார் பஸ் ஸ்டாண்டு, மாட்டுத்தாவணியில் ஒரு 12 பேர் இப்போ இவங்களுடைய வியாபாரத்தை இவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 17/4/2025 நாங்கள் ஒரு உத்தரவு வாங்கியிருக்கோம். அந்த உத்தரவை அமுல்படுத்த காவல்துறையிட்ட போனால் காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா அதை அமுல்படுத்துறது வந்து எங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு போராட்டம் என்பது நடத்த வேண்டியது இருக்கு, அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடத்த வேண்டியது இருக்கு. நடத்தினாலும் இந்த சட்டத்தை புரிந்து கொள்ளக்கூடிய காவல்துறை அதிகாரிகளோ மாநகராட்சி அதிகாரிகளோ அரசு அதிகாரிகளோ இல்லை.
இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரே என்ன சொல்றாங்கன்னா, ஹைகோர்ட்டு சொல்லிடுச்சு, நாங்க வந்து காலி பண்றோம், நீங்க வந்து தெருவோர வியாபாரிகள் வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு அவங்க கொண்டு வர்றாங்க. அப்ப தெருவோர வியாபாரிகளை பொறுத்தளவுல அவங்க ஆக்கிரமிப்பாளர்கள் இல்லை, அவங்க வந்து வாழ்வாதாரத்துக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்க மென்ஷன் பண்ணிக்கிட்டே வர்றோம். இதுல வந்து கூடுதலா இப்ப நெடுஞ்சாலைத்துறையும், ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரோடுகள் அனைத்தும் நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்ததா இருக்கிறதுனால நெடுஞ்சாலைத்துறை இதுல வந்து அப்புறப்படுத்துறதுக்கான ஏற்பாடுகளை வர, அப்ப அதையும் எதிர்த்து சாலை ஓர வியாபாரிகளை பாதுகாக்கிற ஒரு ஏற்பாட்டுக்குள்ள போகணுங்கிறது அந்த இதுல நம்ம சொல்ல வேண்டியது. இந்த சட்டம் சாலை ஓர வியாபாரிகளுக்கு பாதுகாக்கக்கூடிய சட்டமா இருந்தாலும் அது பாதுகாத்து அமுல்படுத்த வேண்டிய அரசு அதிகாரிகள் அதுக்குள்ள இல்லை. அப்ப மேலும் மேலும் சாலை ஓர வியாபாரிகள் வந்து அவங்க ஒரு சிரமத்துல தான் இப்ப வந்துகிட்டு இருக்கிறாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனா வந்து சாலை ஓர வியாபாரிகளுக்கு வந்து அடையாள அட்டை அதை அவங்க கொடுத்துடுறாங்க. ஆனா அப்படி கொடுத்தா காவல்துறையிலேருந்து வர்றவங்க என்ன சொல்றாங்க, இந்த அட்டை செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முறையான அந்த 5 ஆண்டுகள் முடிந்த உடனே அந்த வெண்டிங் கமிட்டி தேர்தல் என்பதை நடத்துவது இல்லை. ஆனா இதை நடத்தணுங்கிற உத்தரவை போடக்கூடிய அதிகாரி யாருன்னா அவங்க சென்னையில் இருக்கக்கூடிய நகர்ப்புற அந்த உள்ளாட்சித்துறை அதிகாரி, சிஎம்ஏன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க தான் அதுக்கான ஏற்பாடை செய்யணும். ஆனால் அவங்க பல்வேறு இப்போ வந்து இந்த உத்தரவை, இந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய அடிப்படையில் அங்கே ஒரு இணை ஆணையாளரையே போட்டிருக்கிறாங்க. ஆணையாளர் ஒன்று, இணை ஆணையாளரே அவங்க போட்டிருந்தா கூட அதுக்கான ஏற்பாடு என்பது இப்போ அமுல்படுத்தக்கூடிய இடத்துல மாநகராட்சி அதிகாரிகளும் நகராட்சி அதிகாரிகளும் இல்லை என்பதுதான். அதே போல சாலை ஓர வியாபாரிகளுக்கான வங்கி கடன் என்பது மத்திய சர்க்கார் கொரோனா காலத்துல இருந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 10,000, 20,000, 50,000 என்பது கொடுத்து அதை வந்து மாத தவணையில் 12 மாதம், 26 மாதம், 36 மாதங்கிற அடிப்படையில் கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதையும் மத்திய சர்க்கார் நிறுத்தி இருக்கு. அப்போ அவங்க வந்து சாலை ஓர வியாபாரிகளை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வங்கி கடனையும் உடனடியாக நம்ம அதை கேட்க வேண்டியது, கோரிக்கை வைக்க வேண்டியது, அமுல்படுத்த வேண்டிய இடத்துலையும் நம்ம இருக்க இந்த சட்டம் சம்பந்தமாக சுருக்கமாக சொல்ல வேண்டியது.
ஒரு நாளைக்கு நாம் தினசரி பல சாலையை கடப்பதுண்டு. அதுபோல்தான் அங்கு உள்ள மாலா, ஜஹாங்கீர், சந்தானம், காதர் ஷெரீப் போன்ற பல நூறு சாலையோர வியாபாரிகளை கடக்கின்றோம். ஆனால் அவர்களின் வாழ்வாதார வழிகளின் கதைகள் சற்று நின்று கேட்டால் நாம் அங்கேயே நின்று விடுவோம்.